reva வுடன் சிறுவர்கள் தின சிறப்பு சலாம் கலகலாமில் மனோ தத்துவ நிபுணர் dr. rudhran.
உலகளாவிய சிறுவர் தின சிறப்பு சலாம் கலகலாம் நிகழ்ச்சியில் இணைஞ்சிருக்கிறீங்க. இனிய காலை வணக்கம் அமீரகம். Just keep driving சேவியா. எதனா டிராஃபிக் அப்டேட்ஸ் இருந்துச்சுன்னா எனக்கு சிக்ஸ் ஃபோர் சிக்ஸ் செவன் ஆறு நான்கு ஆறு ஏழு மூலமா தகவல் தெரிவிக்கலாம். Only if it's safe to do so. மனோவியல் நிபுணர் doctor Rudran is not just psychologist, psychiatrist மட்டும் கிடையாது. அவர் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறாரு. அவர் ஒரு கவிஞர். குழந்தை வளர்ப்பை பத்தி நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறாரு. நிறைய திரைப்படங்கள்ல வந்து அவரை பார்த்திருப்பீங்க நீங்க. It's a well known personality. இன்னைக்கு நம்ம சலாம் கலக்கலாம் நிகழ்ச்சியில சிறுவர்களை பத்தி பேசிட்டு இருக்காரு, குழந்தை வளர்ப்பை பத்தி பேசிட்டு இருக்காரு. இன்னொரு கேள்வி உங்களுக்காக வந்திருக்கு. இது வந்து கார்த்திக் எனக்கு எஸ்எம்எஸ் அமைச்சிருக்கிறாரு. துபாயை சேர்ந்த Karthik is a marketing executive. இன்றைய பெற்றோர்கள் குழந்தை வளர்ப்புல சந்திக்கும் கஷ்டங்கள்லாம் என்னன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க dr. rudhran அப்படின்னு கேட்டிருக்காரு. சொல்லுங்க.
குழந்தை வளர்க்குறது என்றைக்குமே கஷ்டம். ஏன்னா குழந்தைய முழுசாக உங்களுக்கு புரியாது, அந்த குழந்தையோட மூடு தெரியாது, அந்த மனநிலையில் அந்த குழந்தைக்கு எது தேவைப்படுது, எது தேவையில்லை, எது அதுக்கு பிடிக்குது. சில சமயம் நம்ம தூக்குனா அந்த குழந்தைக்கு பிடிக்காது, அது கூட நமக்கு புரியாமல் அந்த குழந்தைய பிடிச்சி தூக்கி அதை கொஞ்சி அதை இம்சப்படுத்துவோம். இதெல்லாம் மீறி இன்றைய காலகட்டத்தில் கொஞ்சம் கஷ்டம்தான். ரெண்டு பேர் வேலைக்கு போகிற வேண்டிய சூழல் கட்டாயமாக இருக்குது. இல்லை ஒருத்தர் தான் வேலைக்கு போகிறாங்க, அவர் பிஸ்னஸ் மேன் நிறைய சம்பாதிக்கிறாரு, ஆனால் நான் என் குழந்தைய பார்த்துப்பேன்னு சொல்கிற அம்மாக்கள்லாம் இருப்பாங்க. ஆனாலும் குழந்தை வளர்ப்பு ஏன் கஷ்டம்னா, அந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்க நீங்கள் ஒரு பக்கம் முயலும் போது உங்களுடைய அறிவு விசாலம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது வந்து தெளிவாக இல்லைன்னா அந்த குழந்தைக்கு நீங்கள் உருப்படியாக எதுவும் சொல்லிக் கொடுக்க முடியாது. உங்களுடைய கண்ணோட்டமே நீங்கள் தொலைக்காட்சியில் பார்க்கறது, நீங்கள் பத்திரிகையில் படிக்கிறது அப்படின்ற அரைக்குறை அறிவாக இருந்தால், பக்கத்து வீட்டுக்காரியோட அரட்டை மட்டுமே நீங்கள் செய்து கொண்டிருந்தால், வெளி விஷயங்களையும் இன்னும் புதிய புதிய விஷயங்களையும் நீங்கள் கற்றுக்கொள்ளாமல் இருந்தால் அந்த குழந்தையை நீங்கள் சரியாக வளர்க்க முடியாது. என் குழந்தைக்கு இதெல்லாம் தெரியலையே அப்படின்னு நீங்கள் வருத்தப்படவே கூடாது. உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனையும் அந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கணும். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தையே நீங்கள் முதல்ல பரிசீலிக்கணும். இது உருப்படியான விஷயமா இல்லையா, இந்த சீரியல்ல இருக்கிற கேரக்டர் தான் நிஜ கேரக்டரா, அந்த கேரக்டர் பத்தியா நான் குழந்தைகிட்ட பேச முடியும்? நோ. ஸோ இந்த கேரக்டர் இந்த மாதிரியான தப்பெல்லாம் பண்ணுது, இந்த இதெல்லாம் பண்றது தப்பு இல்லை, இது அசிங்கம் இல்லை அப்படின்ற மாதிரியான டிஸ்கஷன் குழந்தையோட பேசுற அளவுக்கு ஒரு அம்மா இருந்தா, ஒரு அப்பா இருந்தா அப்போ அந்த வளர்ப்பு சரியா இருக்கும். மற்றபடி அந்த குழந்தைக்கு அப்பா அம்மாவோட இருக்கிற நேரம் குறைச்சல்ன்றதால வளர்க்கறது ரொம்ப ரொம்ப சிரமம்.
reva வுடன் சிறுவர்கள் தின சிறப்பு சலாம் கலகலாமில் மனோ தத்துவ நிபுணர் dr. rudhran.